நமஸ்காரம். ஒரு மரம், ஒரு சிங்கம், ஒரு மனிதன், இந்த மூணு பேருக்குள் சற்று ஒப்பிட்டு பார்ப்போம். மரம் தன்னை மரம்னு புரிந்து கொண்டிருக்குமா? ஏதாவது நினைவு இருக்குமா? தான் பூ பூக்கிறோம், காய் காக்கிறோம், பழுக்கிறோம், நம்மிடத்தில் பறவைகளெல்லாம் கூடு கட்டி வாழ்கின்றன, இதை போல் எந்த எண்ணமாவது அந்த மரத்துக்கு இருக்குமா? இருக்காது. ஆனால் மரம் தண்ணீர் குடிக்கிறது, பழுக்கிறது, வெட்டினாலும் வளருகிறது, ஏதோ உயிர் இருக்கிறது. அது ஓர் உயிராகவே இருக்கட்டும், இருக்கிறது. ஆனால் தான் ஒரு உயிர், தான் வளருகிறோம், இந்த எந்த நினைவும் எண்ணமும் இருக்காது. இது முதல் நிலை. மிருகங்களின் நிலை அதைவிட தேவையில்லை. தான் வேட்டையாட வேணும்னு தெரியும், உயிர் பயம் உண்டு, பசி உண்டு, தூக்கம் உண்டு. இதெல்லாம் விலங்கினத்துக்கு உள்ளது. தான் எனது செய்கிறோங்கிற எண்ணம் உண்டு. மரத்தைப் போல எண்ணமே இல்லாததில்லை. இப்படி பலதும் மனிதர்களிடத்தில் காணப்படுகிற பலதும் மிருகங்களிடத்திலும் உண்டு. சாப்பாடோ உறவோ பசியோ பயமோ இதெல்லாம் உண்டு. ஆனால் அதற்கு மேல் சிலதெல்லாம் கிடையாது. மனிதன் எடுத்துக்கொண்டு விட்டால் அவர் கீழே சொன்ன ரெண்டை காட்டிலும் உயர்ந்தவர். நான் என்பது தெரிகிறது, மனிதனாக பிறந்திருக்கிறேன்னு புரியும். அதனால் அவர் மரங்களிலிருந்து வேறுபடுகிறார். சிங்கம் புலி முதலானவற்றிலிருந்தும் வேறுபடுகிறார். ஏனால் அவைகளுக்கெல்லாம் சேமித்து வைத்துக் கொள்வதோ, குடும்ப நலனோ, ஒரு மதிப்போ, இதெல்லாம் பல விஷயங்கள் தெரியாது.
சண்டை போடும், வேட்டையாடும், சாப்பிடும், தூங்கும். அதை தாண்டி மனிதனுக்கு பல உணர்ச்சிகள், எத்தனையோ எமோஷன்ஸ், மனச்சிதறல்கள். இதோடு கூடவே ஆராய்ச்சி செய்யும் புத்தி. நாளை எப்படி இருக்கும், நாளை எப்படி இருக்கலாம், உலகம் எப்படி இருக்கும், நான் எப்படி இருப்பேன், இந்த சிந்தனையெல்லாம் உண்டு. இதெல்லாம் அறிவின் முதிர்ச்சி. இதில் ஆச்சரியம், மரத்துக்குள்ளேயும் உயிர் உண்டு, ஆத்மாவே உண்டே. சிங்கத்துக்குள்ளேயும் ஆத்மா உண்டு, மனிதனுக்குள்ளேயும் ஆத்மா உண்டு. அது இருக்கிறதே என்ற நினைவே மரத்துக்கு கிடையாது. ஆத்மா தேகம் என்றெல்லாம் சிங்கத்துக்கு தெரியாது, தன் உடம்பு மட்டும்தான் தெரியும். ஆனால் மனிதன் வரும்போது நான் யார் என்கிற ஆராய்ச்சி, உடம்பே நானா அல்லது நான் வேறு உடல் வேறா, நான் என்பது ஆத்மா என்று குறிக்குமா, நான் இருக்கிறேன் என்பதை எப்படி புரிந்து கொள்வது, இந்த நினைவுகளெல்லாம் மனிதனிடத்தில் உள்ளன. அதனால் தான் அவருக்கு உயர்வே. ஆத்மா இருக்கிறார், அறிவோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சி எது தெரியுமா? நான் என்பவர் ஆத்மாங்கிறதுக்கு சாட்சியே நம்முடைய ஆராயும் மனப்பான்மை. ஏனெனில் மரத்துக்கும் உடல் இருந்தது, ஆராய்ச்சி இல்லை. சிங்கத்துக்கும் உடல் இருந்தது, ஆராய்ச்சி இல்லை. மரத்துக்குள்ளும் ஆத்மா இருந்தது, ஆராய்ச்சி இல்லை. ஏனெனில் அவ்வாத்மாவுக்கு அறிவு அவ்வளவு குறைவு கர்மங்களாலே. சிங்கத்துக்குள்ளும் ஆத்மா இருந்தது, ஆனா ஆராய்ச்சி இல்லை. ஏனெனில் அதே கர்மங்களாலே அதற்கும் அவ்வளவு அறிவு குறைவு. ஓரளவு அறிவு இருந்தது. ஆனால் மனிதனாக பிறப்பதற்கு நல்ல வேளை தவம் செய்திருக்கிறோம், அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதனால்தான் நான் ஆத்மா தானா, ஆத்மா இருக்காருன்னு தெரிந்து கொள்ளலாமா? இந்த ஆராய்ச்சி எண்ணம் வரும்போதே ஆத்மா இருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டது. சரி, அப்ப அந்த எண்ணம் வரவில்லையே, அதனால சிங்கத்துக்குள் ஆத்மா இல்லையா? எண்ணம் வரவில்லையே, அதனால் மரத்துக்குள் ஆத்மா இல்லையான்னு கேட்டால் அப்படி இல்லை. அந்த சிங்கத்துக்கு அதை நினைக்கக்கூடிய ஆற்றல், ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவுக்கு அறிவில்லை. அந்த அறிவு நம்மிடம் இருக்கிறது. இருப்பதனால் தானே இந்த கேள்விகளே வருகின்றன.
இது ஒரு புறம். சாஸ்திரம் சொல்லித்து என்பது இருக்கட்டும், நூல்களெல்லாம் ஆத்மாவை பற்றி பேசுகின்றன. இருந்தாலும் அதை நாம் வேலிடேட் பண்ணி கொள்வோமே. நமக்கு பிராக்டிக்கலாக யோசிக்கும் போது தேகத்தை காட்டில் ஆத்மா தனித்திருக்க வேண்டும்ங்கிறது நம் ஆராய்ச்சியிலேயே புரியும். நானேன் இப்படி நடந்து கொள்ளுகிறேன், அவரேன் அப்படி நடக்கிறார், எனக்கு இந்த சிந்தனை வருகிறதே அவருக்கு வரவில்லையே, இதை போல் பல கேள்விகளும் நம் உள்ளத்தில் இருக்கும். பேச்சு வாக்கு பேச்சு வழக்கில் வைத்தால் கூட எனக்கு தலைவலின்னு தான் சொல்லுகிறோம். நான் கண்ணால் பார்த்தேன்னு சொல்லுகிறேன், மனத்தால் நினைத்தேன்னு சொல்லுகிறேன், கையால் தூக்கினேன்னு சொல்லுகிறேன். இது எதை சொன்னாலுமே நான் கையை காட்டிலும் மனதை காட்டிலும் கண்ணை காட்டிலும் வேறுபட்டவன் தெரிகிறது. இப்ப நான் என்பவன் செயல்படுபவன், இதெல்லாம் உடம்பத்தனி கருவியாக இருக்கிறது. கர்த்தா நான், கருவி உடல். இந்த வேறுபாடு நன்றாக நமக்கு பிராக்டிக்கல் நினப்படி வாழ்க்கையிலேயே தெரிகிறது. அதனால் மனிதனுக்குத்தான் நான் ஆத்மா என்கிற எண்ணமே வரும். அது பேர் என்ன வேணுமானாலும் இருக்கட்டும், ஆத்மாங்கிற பேர் கொடுங்கள், உயிர்ங்கிற பேர் கொடுங்கள், எப்படியும் கொடுங்கள். ஆனால் இந்த உடலை காட்டிலும் வேறுபட்ட ஒருத்தன் நான் இருக்கிறேங்கிறது புரிகிறது. அது சிலர் வேணும் என்பதற்காக புரியாதது போல நடந்து கொள்ளலாம். இருந்தாலும் தானே அது பிராக்டிகலாக புரிகிறது. நல்ல வேளைக்கு சாஸ்திரங்களும் இதுதான் உண்மைன்னு கன்ஃபார்ம் பண்ணுகின்றன. அதனால் நான் என்று ஒருத்தன் இருக்கிறேன் என்பது மனிதர்கள் அளவில் கண்டிப்பாக புரியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.